Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சுவையான சத்துள்ள murungai keerai சாதம் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஒன் பாட் ரெசிபி அப்படின்னே சொல்லலாம். குயிக்காக வேலை முடிஞ்சிடும். பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். எல்லாருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு நாலு பேருக்கு தேவையான அளவுக்கு செய்ய போகிறேன். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் நார்மல் சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி இருக்குல்ல, அதுதான் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கோங்க. கூடவே அதே கப்பாலே அரை கப் துவரம்பருப்பு, கடைசியாக அதே கப்பாலே கால் கப்புக்கும் கொஞ்சம் குறைவா, அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு தண்ணியை கீழே விட்டுட்டு மறுபடியும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். அப்போ தான் சாதம் நல்லா பூ போல் வெந்து வரும். இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. அடுத்ததாக ஒரு குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இருபது போல் சின்ன வெங்காயத்தை ரெண்டாக வெட்டிட்டு எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஆறு பல்லு பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது, கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் மட்டும் போதும். அடுத்ததாக பெரிய தக்காளி பழம் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம புளி சேர்க்க போகிறது கிடையாது. கீரை சேர்த்துருக்கோம் அப்படின்றனால புளி சேர்த்துங்க அப்படின்னா அதனுடைய மருத்துவ குணம் போயிடும். அதனால் தக்காளியில் இருக்கக்கூடிய புளிப்பே வந்து சரியானதாக இருக்கும். சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் சாம்பார் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் உப்பு. உப்புனுடைய அளவு உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு கப் அரிசி அரை கப் துவரம்பருப்பு எடுத்துருக்கோம். ஒரு கப்புக்கு நாலு கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். அதனால சரியாக வந்து நான் இன்றைக்கி ஆறு கப் வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்ட பிறகு ரெடி பண்ணி வச்சுருக்க அரிசி, அந்த அரிசி நல்லா ஊறி இருக்கல, அதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உப்போட பதம் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைட்டாக தூக்கலாக இருந்தால் தான் சாதம் வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விடுங்க, சரியாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்கு. நான் ஆறு விசில் விட்டு எடுத்திருக்கேன். சாதம் நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. அடியில் வந்து கொஞ்சமாக தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு முறை கலந்து விட்டிங்கன்னா அந்த சாதம் ஈஸியாக வந்து உடஞ்சி வரும். ஏன்னா வந்து நல்லா நம்ம பூக்க வேக விட்டுருக்கோம். If in case உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சூடாக வச்சுக்கோங்க. இதை வந்து அடுப்பில் வச்சுட்டு அந்த சூடாக இருக்கக்கூடிய தண்ணி இதில் வந்து சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டிங்கன்னா நல்ல இலகன பதத்துக்கு வரும். ரொம்ப சூப்பராகவே பர்ஃபெக்டாக வரும், பயப்படாதீங்க. இப்போ இதற்கு ஒரு சூப்பரான தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, பத்து போல் வெந்தயம், நல்ல வாசனையாகவும் இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாமலும் இருக்கும். அதுக்காக தான் அரை டீஸ்பூன் சீரகம். எல்லாம் பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், இதை இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாதத்தில் சேர்த்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக பெருங்காயப்பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டிங்கன்னா நல்லா மணக்க மணக்க சுவையான முருங்கைக்கீரை சாம்பார் சாதம் ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இதை வந்து நல்லா சூடாக இருக்கும்போது வாழை இலையில சேர்த்துட்டு கூட உருளைக்கிழங்கு பொரியல் இல்லைன்னா சேனைக்கிழங்கு சேப்பங்கிழங்கு வறுவல் சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லைன்னா வெறும் அப்பளம் ஊறுகாவோட தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு குயிக்கான lunch box recipe அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியமானதும் கூட. மேலே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா தேவாமிர்தமாக உள்ளே இறங்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.